சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு இந்த சித்திரை திருவிழா இப்போ அதனுடைய நிறைவு பகுதிக்கு வந்துருச்சு. இந்த சித்திரை திருவிழாவினுடைய ஒவ்வொரு வைபவத்தை பத்தியும் ஒவ்வொரு நாள் சிறப்புகளை பத்தியும் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சித்திரை திருவிழாவினுடைய நிறைவு பகுதி எப்படிப்பட்டது, அதுல என்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றுல எழுந்தருளின கள்ளழகர் ராமராயர் மண்டபத்துல இருந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொடுத்து இந்த தண்ணீர் பீச்சை அடிச்சு அவருடைய சா கோபமெல்லாம் சாந்தப்படுத்தப்பட்ட பிறகு இரவு வண்டியூர் வீரராகவ பெருமாள் கோயில்ல வந்து தங்கிட்டு இன்னைக்கு காலையில நேத்து நம்ம சொன்ன மாதிரி மண்டூக மகரிஷிக்கு சாப விமோசனம் கொடுக்கறதுக்காக தேனூருக்கு புறப்படுறாரு. இந்த தேனூர்ல சாப விமோசனம் கொடுத்துட்டு மீண்டும் ராமராயர் மண்டபப்படிக்கு வர்ற இந்த அழகர் அங்க இன்னைக்கு நைட்டு அந்த ராமராயர் மண்டபப்படியில தங்கி தசாவதார காட்சி கொடுக்கிறார். பெருமாளுடைய பத்து அவதாரங்களும் இன்னைக்கு நைட்டு விடிய விடிய அந்த பத்து அலங்கா பத்து அவதாரங்களும் அலங்காரமாக பெருமாளுக்கு செய்யப்பட்ட ஒரு தசாவதார காட்சி இன்னைக்கு விடிய இரவு முழுக்க நடைபெறுது. அந்த தசாவதார காட்சி முடிஞ்சு விடிகாலையில மோகினி அவதாரத்துல காட்சி அளிக்கிறாரு கள்ளழகர். அந்த சுந்தரராஜ பெருமாள் மோகினி அவதாரத்துல காட்சி காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் திருமாலிருஞ்சோலையான தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை மீண்டும் தொடங்க போறாரு. இதை முடிச்சுட்டு காலையில அந்த ராமராயர் மண்டபத்திலிருந்து சேதுபதி மண்டபத்துக்கு, தல்லாகுளத்துல இருக்கக்கூடிய சேதுபதி மண்டபத்துக்கு புறப்படுறாரு சுந்தரராஜ பெருமாளான கள்ளழகர். இந்த சேதுபதி மண்டபம் அப்படிங்கிறது என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதை என்ன, அந்த மண்டபத்தினுடைய ஒரு வீர வரலாறு இருக்கு, அது என்ன அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். திருமலை மன்னர் திருமலை நாயக்கர் காலத்துல இந்த மதுரை மாநகரம் இந்த விஜயநகர பேரரசின் கீழே இருந்துச்சு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த விஜயநகர பேரரசு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பேரரசாக இருந்துச்சு. மதுரையிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டம் வரைக்கும் இந்த விஜயநகர பேரரசு, இந்த மதுரையினுடைய அந்த ஆட்சி நம்ம இந்த விஜயநகர பேரரசின் ஆட்சிக்கு கீழே இருந்துச்சு. அப்போ ஏற்பட்ட ஒரு போர்ல இந்த திரு மன்னர் திருமலை நாயக்கருடைய அந்த விஜயநகர பேரரசுக்கு எதிராக மைசூர் ராஜா வந்து இரண்டு முறை போர் தொடுத்து தோத்து போயிருக்காரு. அந்த தோல்விக்கு பழி வாங்குறதுக்காக இந்த தருமபுரி வழியா இந்த பாண்ட மதுரையை நோக்கி படையெடுத்து வந்தாங்க. அந்த படையெடுத்து வந்து தருமபுரி வழியா வர்ற வழியெல்லாம் அந்த படைகள் செஞ்ச அட்டூழியம் ரொம்பவே ஒரு கொடுமையான விஷயங்க. அதாவது அந்த அந்த தருமபுரி வழியா மதுரையை நோக்கி வரும்போது எதிர்பட்ட படைகள் எல்லாத்தையும் அழிச்சது மட்டும் இல்லாம பொதுமக்கள் பொதுமக்கள் அப்படின்னா குழந்தைகள், பெண்கள் எல்லாத்தையும் பிடிச்சு அவங்க மூக்கையும் மேல் உதட்டையும் சேர்த்து அறுத்து அதை வந்து மைசூர் மன்னருக்கு அனுப்பக்கூடிய ஒரு கொடுமையான சம்பவத்தை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க. அப்படி அந்த படை வந்து அந்த மைசூர் படை தருமபுரி வழியாக மதுரையை நோக்கி வந்துகிட்டு இருந்துச்சு. வர்ற வழியெல்லாம் பாக்குறவங்களை எல்லாம் அந்த மாதிரி ரொம்ப கொடுமையான விஷயங்களை செஞ்சு ஜெயிச்சுக்கிட்டே வந்தாங்க. அந்த பத படை வந்து மதுரையும் நெருங்குச்சு. அப்போ மதுரை வந்து திருமலை நாயக்கருடைய ஆட்சியின் கீழே தான் இருந்துச்சு. அப்படின்னாலும் திருமலை நாயக்கர் மன்னருக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வயதா இருந்துச்சு. அப்போ வந்து அவர் ஒரு போர்க்களத்துக்கு போகக்கூடிய ஒரு வலிமையோட இல்லை. அதனால அப்ப வந்து எப்படி இந்த மதுரையை வந்து இந்த கொடுமையான மைசூர் வீரர்கள்ட்ட இருந்து காப்பாத்துறதுங்கிறதுக்காக ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்தாரு. மன்னர் திருமலை நாயக்கர் காலத்திற்கு முன்பாக இந்த ராமநாதபுரம் சமஸ்தானத்திற்கும் ம மதுரை விஜயநகர பேரரசுக்கும் சின்ன சின்ன சண்டைகள் நடந்தாலும் திருமலை நாயக்கர் காலத்துல அவங்களுக்கு பெரிய ஒரு உறவோ ஒரு பகையோ இல்லைங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. இப்படிப்பட்ட ஒரு காலத்துல மதுரையை நோக்கி வரக்கூடிய இந்த கொடுமையான மைசூர் படைகள் செய்யக்கூடிய இந்த அனுதி அநீதிகள்ல இருந்து மதுரை மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா அதுக்கு ராமநாதபுரம் மன்னர் சேதுபதியுடைய உதவி தேவை அப்படிங்கிறத முடிவு பண்ணி திருமலை நாயக்கர் தன்னுடைய மூத்த ராணி மூலமா அந்த சேதுபதி மன்னர் கிட்ட உதவி கேட்கிறாரு. அந்த சேதுபதி மன்னரும் என்ன இருந்தாலும் மதுரை மக்கள் வந்து என்னுடைய மக்கள், என்னுடைய மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்கிறத நான் அனுபவிக்க அனுமதிக்க மாட்டேன், எப்படியாவது அந்த கொடுமையான அந்த மைசூர் படைகளை தோக்கடிச்சு அந்த மைசூர் தளபதியை நான் நான் திருப்பி தோக்கடிப்பேன் அப்படின்னு ஒரு முடிவோட ஒரு முப்பத்தி ஐயாயிரம் படை வீரர்களோட மதுரைக்கு வந்து அந்த மைசூர் படைகளை வீழ்த்தி இந்த தமிழர்களுடைய மூக்கையும் மேலுதட்டையும் அறுத்த அந்த தளபதியோட மூக்கை மட்டும் இல்லாம காதையும் சேர்த்து அறுத்து மதுரை மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கொடுமை நடக்காம தவிர்த்து மதுரையை காப்பாத்தினாரு இந்த சேதுபதி மன்னர். அந்த மன்னருடைய வீரத்தினுடைய நினைவாகத்தான், அந்த வீரத்திற்கு அடையாளமாக இன்னைக்கு தல்லாகுளத்துல இருக்கக்கூடிய இந்த சேதுபதி மண்டபம் கட்டப்பட்டது. இந்த சேதுபதி மண்டபத்திலிருந்து தான் கள்ளழகர் தன்னுடைய திருமாலிருஞ்சோலை நோக்கியான திரும்பி போற பயணத்தை இந்த மண்டபத்திலிருந்து தான் தொடங்குறாரு. இந்த மண்டபத்திலிருந்து இந்த பதினஞ்சு நாள் திருவிழா, சித்திரை திருவிழா, கள்ளழகர் திரும்ப திருமாலிருஞ்சோலைக்கு கிளம்பக்கூடிய அந்த வைபவத்தோட இந்த சேதுபதி மண்டபத்திலிருந்து கிளம்புறது வைபவத்தோட இந்த பதினஞ்சு நாள் திருவிழா முடிகிறது. மதுரை மன்னனுடைய வீரத்தை, மதுரை மக்களுடைய வீரத்தை, பாரம்பரியத்தை உணர்த்தக்கூடிய ஒரு வைபவத்தோட ஒரு நிறைவோட இந்த மண்டபத்திலிருந்து இந்த திருவிழா நிறைவடையுது. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.